Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போனால், நம்ம மாடி தோட்டத்தில் வந்து கோவக்காய் காய்ச்சிருக்குது, பச்சை மிளகா காய்ச்சிருக்குது, அப்புறமா வேறு என்ன ஃப்ரூட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக வந்து நம்ம வந்து கோவக்காயை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பெரிய கோவக்காய் ஆகியாச்சு. இதுக்கு முன்னாடி நான் வந்து கொஞ்சம் கோவக்காயெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணினேன், நான் வீடியோ போடலை. எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணேன்னா, குட்டி குட்டியாக வரும்போதே பறித்து சாப்பிட்டுட்டேன். அது வந்து அந்த வெள்ளரி பிஞ்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால ஹார்வெஸ்ட் பண்ணி பண்ணி சாப்பிட்டுட்டேன். அதனால தான் வீடியோவில் காமிக்க முடியலை. இன்னும் ரெண்டு மூணு இருந்த மாதிரி இருந்துச்சு, இல்லை போல இருக்கு. அவ்வளோதான். இந்த இருக்கு. அது வந்து இதுவும் க்ரீன் கலர், அந்த லீஃபு சேம் க்ரீன் கலர் இருக்கனால தெரில. அதுக்கப்புறமா வந்து பச்சை மிளகாய் இருக்குது. பச்சை மிளகாய் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பழுத்துடுச்சு. நான் வந்து எங்கள் வீட்டு தேவைக்கு வந்து இப்போ பச்சை மிளகாய் வந்து கடையில் வாங்குறதே இல்லை. இந்த மாதிரி அங்கங்கே ஒரு ஒரு பச்சை மிளகாய் காய்ச்சிட்டே இருக்குது ரொட்டேஷனில். ஸோ அதே ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறது. அடுத்ததாக வந்து நம்ம தோட்டத்தில் வந்து என்ன பழங்கள் ஏதாவது இருக்குதா பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக வந்து லெமன் இருக்குது. லெமன் வந்து இந்த ஒரே ஒரு பழம் வந்து அழகாக பழுத்து கனிஞ்சிருக்குது. அதை ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு லெமனாக இருந்தாலும் நம்ம வீட்டு தோட்டத்தில் கிடைக்குங்கிறதப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்தது இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் வந்து பழுக்கலை. பழுத்ததுக்கு அப்புறம் நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். அடுத்ததாக வந்து இங்கே ஒரு பச்சை மிளகு செடி இருக்குது. இதில் வந்து நிறைய மிளகா வந்து பழுத்துடுச்சு. ஸோ வந்து இதையெல்லாம் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இதில் வந்து எறும்பு வரது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ வந்து இதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணி இதெல்லாம் நிறைய ஈல்டு கொடுத்தாங்க. டக்குன்னு ஓடி வந்து குழம்புக்கெல்லாம் வந்து ஓடி வந்து பறிச்சுட்டு பறிச்சுட்டு போவேன். அவ்வளோ கிடச்சிச்சு எனக்கு. இது வந்து நமக்கு இவ்வளோ தான் கிடச்சிருக்குது. இனி வந்து இந்த செடியை பிடுங்கி போட்டுற வேண்டியதான். ஃபுல்லாக எறும்பாயிடுச்சு. அப்புறம் நம்ம ஸ்டார் ஃப்ரூட்டு எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்க.
அவ்வளோ காய் இங்கே வருங்க, குட்டி குட்டியாக வச்சிருக்குது. இங்கே உள்ளெல்லாம் வச்சிருக்குது. ஃபுல்லாக செடி ஃபுல்லாகவுமே பூ பிஞ்சு பூ பிஞ்சு. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிஞ்சு வந்து பெருசாக ஸ்டார்ட் ஆகிருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, எப்போ எல்லாம் நமக்கு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நம்ம செரி செடி நிறைய செரி பழம் வந்து அப்பப்போ குட்டி குட்டியாக ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். பல்க் ஹார்வெஸ்ட்டாக இல்லை, 2 3ன்னு சொல்லிட்டு அப்பப்போ கிடச்சிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து முன்னாடியில இருந்தும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பழம். ஸோ வந்து அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம லாங் மல்பரி என்ன ஆச்சுன்னு தெரியல, யாருக்காச்சும் டிப்ஸ் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நல்லா நீளமாக லாங்காக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வர வர ரொம்ப குட்டியோண்டு மல்பரியாக வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எதனாலன்னு தெரியல. நான் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் தான் திளுத்து காய்ச்சுது. ஸோ வந்து ஏதாச்சும் ஐடியா டிப்ஸ் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சம் பெருசாக தான் காய்ச்சிருக்குது. இந்த அளவில் தான் நமக்கு காய்ச்சிட்டு இருந்துச்சு. பழுத்து வரும்போது கொஞ்சம் கூட பெருசாக இருக்கும். அப்புறம் இந்த செடியில் வந்து நமக்கு வந்து ஒரு பூ பூத்துச்சு. இந்த பாருங்க, ரெண்டே ரெண்டு பூ பூத்துச்சு. அது பிஞ்சு பிடிக்கும் போல இருக்குது, பார்க்கலாம். பிஞ்சு பிடிச்சா நான் அப்டேட் காமிக்கிறேன். அப்புறம் நம்ம காந்தாரி மிளகு இதுவுமே நான் அப்பப்போ தேவைக்கு துவையல் அரைக்கிறதுக்கு, மீன் குழம்புக்கு போட தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுட்டு போவேன். இப்போ வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலை, நமக்கு ரொம்ப நேரம் ஆகும் அது ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. அப்புறமா வந்து நம்ம டேபிள் ஆரஞ்சு நிறைய காய்ச்சிருக்காங்க. பழையபடி அடுத்த ஹார்வெஸ்ட்டுக்கு ஏகப்பட்ட காய், செடி பூராவுமே காய். ஆனால் இப்போ உங்களுக்கு தெரியவே செய்யாது, ஏன்னா லீஃபும் க்ரீனு, இந்த காயும் க்ரீனுங்கிறப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியாது. ஸோ வந்து டேபிள் ஆரஞ்சு நம்ம வீட்டு தோட்டத்தில் இப்போ சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. 50 ருபீஸுக்கு வேணுங்கிறவங்க கேளுங்க. அப்புறமா வந்து ஸ்டார் ஃப்ரூட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது 200 ருபீஸுக்கு. அப்புறமா அத்தி செடியும் சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது 120 ருபீஸுக்கு, வேணுங்கிறவங்க கேளுங்க. இப்போ அத்தி செடி வந்து நான் சொன்னேன்ல, இந்த தழுவை வந்து கட் பண்ணி விட்டு சூப்பராக தழைஞ்சிருக்குது பாருங்க. ரெண்டு பிரான்ச்சாக சூப்பராக அழகாக வந்திருக்குது. இப்போ வந்து நம்ம அத்தி செடியில் எப்பவும் போல் அழகாக ஒரு அத்திப்பழம் பழுத்து கனிஞ்சு சூப்பராக இருக்குது பாருங்க. அது வாயை பிளந்து பல்ல காட்டிட்டு இருக்க மாதிரி. அத்திப்பழம், எலுமிச்சம்பழம், அப்புறம் கோவக்காய், மிளகாய் பழம் அப்படி வரிசையாக இருக்குது. வேற வேற வந்து இங்கே வந்து நமக்கு வந்து ஃபுல்லாகவுமே அடுத்ததுமே அத்தி வந்து இதுவுமே கொண்டை முறிச்சு விட்டு சூப்பராக ரெண்டு பிரான்ச்சஸ் வருது. கீழே இருந்து நிறைய பிரான்ச்சஸ் வருது. அதுக்கப்புறம் சர்ப்ரைஸ் இங்கே பாருங்க, கட் பண்ணி விட்டேன், அதுல எல்லாம் மேலே தான் பிரான்ச்சு வந்துச்சு. இங்கே பாருங்க, ஒவ்வொரு இலைக்கும் பிரான்ச்சு, ஒவ்வொரு இலைக்கும் காய். 1 2 3 4 5 6 7ன்னு அப்படியே வரிசையாக பிரான்ச் அடுக்கிட்டே போகுது. சரி, நமக்கு வந்து காய்க்கும் போது செமையான ஒரு பெரிய ஈல்டாக இருக்கும், பார்க்கலாம் அது காய்க்கும் போது. அடுத்தது இந்த செடியுமே சூப்பராக வந்து தழைஞ்சு நிறைய மொட்டு வச்சிருக்காங்க, நிறைய மொட்டு இருக்குது.
அப்புறமா வந்து நம்ம இது கத்தரிக்காய் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, வழுதனங்காய் அது ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால நான் வந்து இதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வந்து எல்லோ கலர் ஆகுது. இங்கே பாருங்கள், எதுனாலேன்னு தெரியல, ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் வந்து மொத்தமாகவே கட் பண்ணி எடுக்கிறேன். அடுத்தது இங்கே பாருங்கள், இது நல்லா பெருசாகிடுச்சு. அடுத்ததான் இந்த இருக்குது. ஸோ வந்து நமக்கு வந்து இவ்வளோ கிடச்சிருக்குது. இந்த ஒன்று இருக்குது. இது குட்டி பிஞ்சியுமே நல்லா தான் இருக்கும் நமக்கு குழம்பு சாம்பார் எதுக்காக இருந்தாலுமே. ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இங்கே ஒரு அத்தி செடி இருக்குது, அதில் அத்திப்பழம் இருக்குதான்னு மட்டும் செக் பண்ணிக்கிறேன். இல்லை, ஃபுல்லாக வந்து அத்தி காய் மட்டும்தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான். நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நமக்கு வந்து க்ரீன் பிரிஞ்சால்னு சொல்லுவீங்க, லாங் பிரிஞ்சால்னு சொல்லுவீங்க. இது வந்து வழுதனங்காய், அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சம் சிகப்பு மிளகாய், கொஞ்சம் பச்சை மிளகாய், அப்புறமா வந்து ஒரு 5 கோவக்காய், ஒரு அத்திப்பழம் இவ்வளோ கிடச்சிருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை. Happy gardening. நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் பழச்செடிகள், வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கடைகளில் என்ன தான் காசு கொடுத்து வாங்கினாலும் அவங்க வந்து பூச்சி மருந்து, கெமிக்கல்ஸ் எல்லாம் அடித்து தான் கொடுப்பாங்க. ஸோ வந்து நம்ம வீட்டு தோட்டத்திலே வச்சு வளர்த்தோம்னா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டாக நம்ம சாப்பிட்லாம். ஸோ வந்து ஹெல்த்தியான லைஃபுக்கு மாறுங்க. ரொம்ப ஹாப்பியான ஒரு லைஃபாக இருக்கும். நிறைய பேர் வந்து எங்களோட வீடியோ பார்த்து ஒரு சிலவங்க வந்து அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் நிறைய வாங்கி வச்சிட்ருக்காங்க. அவங்க சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா, பாய்.